என் குழம்புல பங்குபடுவா இப்ப அவன் போட்டான் எப்படியோ எனக்கு பேர வந்தா திருத்தா என்ற சம்பு நம்ம ஊர் குளம் மீன் கான்ட்ராக்டுக்கு ஏலம் போடுற நாளை காலைல எல்லாரும் ஏலத்துக்கு வந்து சேர்ந்துருக்கேன் சாமியோ ஐயா சின்ன கவனத்துல வராருங்க வணக்கம் வணக்கம் உட்காருங்க யோ உனக்கு அறிவு இருக்கா நெத்தில பட்டையா நாமத்தை போட்டு முன்னாடி உட்கார்றியே உன்னை பார்த்துட்டு யாராவது ஏலம் கூறுவாங்களா நீ எல்லாம் பின்னால உட்கார வேண்டிய ஆடா முடிச்சிருக்கா போயிட்டா பா ஏங்க ஏலம் ஆரம்பிக்கலாமா நம்ம குளத்தோட மீன் கான்ட்ராக்ட ஒரு வருஷத்துக்கு சொல்லி அஞ்சு ரூபாய் ஆரம்பிக்கிறேன் ஏலம் அஞ்சு ரூபா நாலாயிரம் ரூபாய் ஐயா நீங்க ஏழை எடுக்கிறீங்க அதனால கொஞ்சம் படிப்படியாக குறைச்சிட்டு ஐநூறு ரூபாய் ஆயிரம் ஐயாயிரம் ரூபாய் பத்தாயிரம் இருபதாயிரம் முப்பதாயிரம் நாற்பதாயிரம் என்ன இதுக்கு மேல நீங்க கூட போறியா ஓய் அப்படி கூடு வாழ்க்கையில பள்ளி விடுக்கறதே கிடையாதான் நல்ல வேலை குள போய் போய் தும்மியிருதே பூரா மீன் செத்திருக்கும் அம்பதாயிரம் அரு உம் அவங்களும் எடுத்துக்கிட்டும் சர்க்கரை கவுண்டர் அம்பதனாயிரம் ஒரு தரம் சர்க்கரை கவுண்டர் அம்பதனாயிரம் ரெண்டு தரம் சர்க்கரை கவுண்டர் அம்பதனாயிரம் மூணு தரம் ஏன்டா மகசாமி உங்க சின்ன கவுண்டர் எந்திரிச்சு போறாரு வருஷா வருஷம் அவர் எடுக்கிற குளத்தை சக்கர கவுண்டர் எடுத்துட்டாருல அதனாலதான் கோச்சுட்டு போறாருன்னு நினைக்கிறேன் ஏலத்துல போட்ட கணக்கு ஏழாவது இடமா முடிஞ்சு போச்சேன்னு பாக்குறீங்களா அவன் ஏலத்துல விளையாடுனது என் காசோட மட்டும் தான் நான் விளையாட போறது அவன் கௌரவத்தோட மலைச்சாமி விஷயத்தை நான் சொல்றேன் விடுவதுக்குள்ள விசுவாசத்தை நீ காட்

நேர்த்துக்கு நம்ம நீங்க இன்னைக்கு கால வாரிட்டாங்க பாத்தீங்களா யோ கால வரணும் யாரு பஞ்சாயத்து முடிவு செய்யட்டும் நாளைக்கு பஞ்சாயத்துக்கு சின்ன கவுண்டர் வர சொல்லு என்னையோ சொன்ன பஞ்சாயத்துக்கு சின்ன கவுண்டர் வரணுமா நீங்க பின்ன பாருங்க சந்தேகப்படுறதுக்கு எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு குற்றவாளி யாருன்னு முடிவு பண்ண வேண்டியது பஞ்சாயத்துதான் அந்த பஞ்சாயத்துக்கே நாம மரியாதை கொடுக்கலனா நல்லா இருக்காது பஞ்சாயத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க

எங்களுக்கு தெரியாதா ஐயோ இதெல்லாம் சின்ன குண்டர் தோட்டத்துல மருந்துச்சாப்பா தாங்க உலத்திலிருந்து தாங்க எடுத்தோம் சார்ஜிங் இருக்கு இது அக்கா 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 சாமா எங்க பஞ்சாயத்து போயிட்டாங்களா எங்க அப்பா வீட்ல பேசிட்டு இருந்ததை நான் கேட்டேன் பஞ்சாயத்துல சிக்க வைக்க போறாங்களா கொள்ளத்துல விசம் கலந்தது மாமான்னு சொல்ல போறாங்க பொய் சாட்சி சொல்ல மலைச்சாமி போயிட்டு இருக்கு கேப்டா

அம்மா, உங்களை பார்க்க உங்க வீட்டுக்காரர் வந்திருக்காரு இவ்வளவு பெரிய காரியத்தை நீ என்ன புள்ள கலந்துச்சு பஞ்சாயத்துல உங்களுக்கு எதிரா போலீ சாட்சி சொல்றதுக்காக மலைச்சாமி போயிட்டு இருந்தா எனக்கு எதிரா மலைச்சாமி போய் சாச்சியா இதெல்லாம் உங்க மச்ச கொண்டு செஞ்ச சூழ்ச்சி தாங்க உங்களை பார்த்து கையெழுத்து கும்பிடுற ஊர் ஜனங்க முன்னாடி நீங்க தலை குடிச்சு நிக்கணும்னு திட்டம் போட்டதே அவந்தாங்க அவங்க பேசிக்கிட்டு இருந்ததெல்லாம் கேட்டுட்டு வடிவதாங்க ஓடி வந்து என்கிட்ட சொன்னா ஒரு சின்ன எறும்பு கூட தீங்கி நினைக்காத நீங்களா இப்படி வேண்டாய்யா நியாயத்துக்காக மட்டுமே துண்டு தூக்குற இந்த கையால மனசு தாங்க சீக்கிரம் ஒரு பாட கட்டி வை ஒலக்கு சேர்த்து பாட கட்டுறதுக்கு ஆளுங்களை ஏற்பாடு வை

அப்படி பாக்குறீங்க அக்கா பொண்ணு நிச்சயதார்த்தம் அதுக்கு வந்திருப்பாரு பதினஞ்சு வருஷத்து பகைய மறந்துட்டு கூப்பிடாத வீட்டுக்கு கவுண்டர் காலடி எடுத்து வச்சிருக்காருனா அதான் ரத்த பாசம் அதான் சின்ன கவுண்டரு ஊரு பேரு தெரியாதவ விட்டு கல்யாணத்துக்கு உரிமையோட போறவடியா சின்ன கவுண்டர் இது சொந்த அக்கா பொண்ணாச்சே எங்க வரமாட்டீங்களோன்னு நினைச்சேன் கல்யாணம் முடிச்சு உன் புருஷன் கூட இந்த ஊரை விட்டு போகும்போது இந்த தாய்மாவும் ஓட்டி சீதனமும் கூட வரும் என்ன தப்பி தான் போனேன் ஆசீர்வாதம் படி போட்டுவார்டு

தவசே உனக்கு ஏதாவது தெரியாடா? இந்த சின்ன புள்ள எவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு கேட்டா தெரியலங்கிறிய

மூட்டை ஆத்து வரைக்கும் கொண்டு வந்து கொடுத்துட்டு குடுத்துட்டு கால் வேட்டி வாங்கிட்டு போறா ஏய் இப்ப என்ன இப்படி ஆத்து வரைக்கும் வர்றது இப்படியே ஆத்து வரைக்கும் வரலனா அப்படியே போய் ஆத்து வரைக்கும்